ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, Tuesday ஏர்லி மார்னிங்கில் இருந்து நம்ம அன்றைக்கி சாயந்தரம் வரையும் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். அஸ் யூஷுவல் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு கோலம்லாம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் ஒரு 20 நிமிஷம் வந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு ஒரு டீ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். காலையில் வந்து சீக்கிரம் எழுந்திருக்கிறோமா, ஸோ இப்போல்லாம் வந்து மழை வேறு விழுகுதா, ரொம்ப குளிராக இருக்கும். ஸோ மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு பால்கனியில் அப்படியே வந்துட்டு நம்ம உட்காந்து இந்த சாமி பாட்டு இருக்குல்ல, மெலோடிஸாக சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து டீ குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் அதே மாதிரி உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் தான் எழுந்து வந்து ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். இப்போ எல்லாம் கொஞ்ச நாளாகவே, கொஞ்ச நாள் என்ன, ஒரு 2 மாதமாகவே என்னென்னா, காலையில் பாப்பாவுக்கு ஒரு முட்டை, சத்து மாவு கஞ்சி, இது ரெண்டு மட்டும்தான் கொடுக்குறது. அப்புறம் பிரேக்குக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்பி வச்சிடுறது. லஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து பாப்பா போன உடனே வந்துட்டு ஒரு 9 o'clock அந்த டைமில் வந்துட்டு லஞ்ச் சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்புறம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாப்பாவுக்கு லஞ்ச் எடுத்து கொண்டு போய் கொடுப்பேன். நான் ஸ்கூல் பக்கம் தான், ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமைச்சு எடுத்து கொண்டு போய் கொடுத்தா அவளுக்கு கொஞ்சம் அவள் லஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் வார்மாக இருக்கும், அவளுக்கும் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படி தான் இப்போ பண்ணுறது. இன்றைக்கி என்ன லஞ்ச் சமைச்சேன் அப்படின்னா வந்துட்டு சுட சுட சாதம், அப்புறம் வந்துட்டு மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து ரத்த பொரியல், மட்டன் சுக்கா, அப்புறம் வந்து மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு, கொஞ்சம் ரசம், இவ்வளோ தான் பண்ணேன். இப்போ நான்வெஜ்லாம் ஸ்கூலில் எடுத்து கொண்டு போய் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இல்லைங்க, பாப்பாவுக்கு வந்து நான்வெஜ்ஜெல்லாம் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே தான் அவளுக்கு தருவேன். லஞ்சுக்கு என்னென்னா சாதம் வச்சு ரசம் வச்சு அவளுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பொரித்து எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவேன். நான் நான்வெஜ் கொடுக்கக்கூடாது, ஸோ அதனால் வந்துட்டு நான் அவளுக்கு நான்வெஜ்ஜெலாம் கொடுக்க மாட்டேன். இன்றைக்கி நான்வெஜ் அப்படின்றதுனால வெறும் ரசமும் உருளைக்கிழங்கு பொரியல் பாப்பாவுக்கு. மற்ற நாள் நான்வெஜ் சமைக்காத அன்னைக்கு நான் என்ன சமைக்கிறேனோ அதை வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். ஸோ சாப்பிட்டுப்பா. ஸோ இப்படி தான் வந்துட்டு Tuesday வந்துட்டு போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை வந்துட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன் பாப்பாவுக்காக தான். அதுவுமே வந்துட்டு ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு கொஞ்சம் வீடு இல்லை, செடியாக இருக்கும், செம்ம கொசுங்க. அதுவும் மழை காலம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேண்டாம், செம்மையாக இருக்கும் கொசு. ஸோ அதனால் வந்து அவளுக்காக வந்துட்டு இந்த மஸ்கிட்டோ நெட்டு தான் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்தது. அதோட அன்பாக்சிங் வீடியோவும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கொசு இருந்தது அப்படின்னா வந்துட்டு நம்ம குட் நைட் பொருத்தி வைக்கிறோம் அப்படின்னா சில டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ப்ரீத் பண்ணுறதுல வந்து ப்ராப்ளம் வரும், ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்வாங்க. ஸோ இல்லை அப்படின்னா நம்ம கொசு பேட்டு யூஸ் பண்ணுறோன்னா நம்ம முழிச்சிருக்கிற வரையும் கொசு வந்ததுன்னா பேட்டில் அடிச்சிடலாம். ஸோ நம்ம தூங்கிட்டோன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் கொசு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதனால் வந்துட்டு நான் பாப்பாவுக்காக வந்து இந்த மஸ்கிட்டோ பெட்டுக்கு மட்டும் போடுற நெட்டு வாங்கியிருந்தேன். ஸோ பார்த்தா நல்லா ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ரிவ்யூ சூப்பர் ரிவ்யூ, 5 ஸ்டாரில் வந்து 4.5 ஸ்டார் கொடுத்துருந்தாங்கங்க. அவங்களோட கமெண்ட் ரிவ்யூலேயும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஸோ அதனால் வந்துட்டு அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடலாம் அப்படின்னு தான். இப்போ பார்த்திங்கன்னா அது பாப்பாவோட பெட்டு வந்து குயின் சைஸு. ஸோ அதுக்கு தான் போட்டிருந்தேன். எங்களோட பெட்டுக்கு சப்போஸ் செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். ஏன்னா கார்னர் கார்னரில் வந்துட்டு இலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இலாஸ்டிக்னா கொஞ்சம் இழுத்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா அது செட்டே ஆகலை. ஏன்னா பாப்பாவுக்கு அது குயின் சைஸ்க்கு போட்டதுனால ஸோ அவளுக்கு தான் கரெக்டாக இருந்தது. இந்த பெட்டுக்கு செட் ஆகலை. அப்புறம் இதில் ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது எதுக்குன்னா ஏதாவது வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காமா, அது எப்படின்னு தெரியல, அது பார்க்கணும். ஸோ வந்து அது கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்களோட பெட்டுக்கு அது செட்டே ஆகலை. சரி அப்புறம் வந்து பாப்பா பெட்டுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா கரெக்டாக இருந்ததுங்க. நம்ம என்ன சைஸ் கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்துட்டு கொடுத்துட்றாங்க. இந்த கார்னர்லலாம் வந்துட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கொசு கூட வந்துட்டு போகவே போகாது உள்ளே. நம்ம இந்த இது திறந்து விட்டால் மட்டும்தான் போகும், இல்லாட்டி போகவே போகாது. அந்த மாதிரி நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் ஜிப்பு கொடுத்துருக்காங்கங்க. ரெண்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. உள் சைடு இருந்து நம்ம வந்து அதை லாக் பண்ணிக்கலாம், வெளி சைடு இருந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம பகல் நேரத்தில் அதை ஓப்பன் பண்ணி விடணும்னு நினச்சா இந்த மாதிரி சுருட்டி அதை மேலே வந்து மாட்டுறதுக்கு இந்த மாதிரி லாக்கிங் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. சும்மா எடுத்து அப்படியே வந்துட்டு நம்ம அதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. என்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் ஆனால் என்னென்னா எங்கள் பாப்பா அவளோட ரூம் வந்து பிங்க் கலர், நான் வந்து ஆர்டர் பிங்க் கலர் போட்டிருக்கணும். நான் வந்துட்டு அந்த ஞாபகம் இல்லை, ப்ளூ கலரே போட்டேன். திரும்ப என்னத்த ரிட்டர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அவளுக்கு என்ன வந்து நான் ரொம்ப நாள் இது அவளுக்காக வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன். ஸோ அவளுக்கு ஏற்ற மாதிரி அவளோட ரூம் சூப்பராக செட் பண்ணி கொடுத்தாச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு சப்போஸ் இது வேணும் அப்படின்னா வந்து நான் வந்து நம்மளோட கவிஸ் மீடியா சேனலில் வந்து இதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த சேனலில் லிங்க் கொடுக்க முடியாது, ஏன்னா வந்து அது ஆன் ஆகுறதுக்கு இன்னொரு 1 or 2 weeks ஆகும். நம்ம வந்து ஷாப்பிங் அந்த டேக் ப்ராடக்ட்டு அந்த ஆப்ஷன் ஆன் ஆகுறதுக்கு. ஸோ அதில் இதில் கொடுக்க முடியாது. ஸோ அதில் கொடுத்துருக்கேன் நான். வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எண்டிங் வீடியோவில் கொடுக்குறேன். அந்த சேனலோட லிங்க் வந்து இதில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய். சிவாய நம. வாழ்க வளமுடன்.